வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் 23ஆம் தேதி 5/6/2024 புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இரவு 9:17 வரை கார்த்திகை, பிறகு ரோஹிணி. இன்றைய திதி இரவு 7:56 வரை சதுர்த்தசி, பிறகு பௌர்ணமி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 11:30 முதல் 12 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சித்திரை. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல தனகாரகனான குருவோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. பொருளாதார முன்னேற்றம்லாம் சிறப்பா இருக்குங்க. பேச்சு திறமையால பெரிய புகழை அடையக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு. காரியத்தை நினைத்தபடி நிறைவேற்றி சந்தோஷமா இருப்பீங்க. பெண்களுக்கு உங்களோட பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்குங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு வயதுக்கு மீறிய நண்பர்களோட சவாசம் இருக்கும். அது நல்ல நண்பர்களாக இருந்தால் பரவாயில்ல, தீய நண்பர்களாக இருந்தால் அவங்கள கெட்ட பழக்க வழக்கங்களில் ஈடுபடுத்தலாம், கவனமாக இருக்கணும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை செய்கிறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு தேவையில்லாத வீண் விவாதங்கள்ல எல்லாம் ஈடுபடுறது மனசுக்கு மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். வீட்டை விட்டு வெளியில் போகும்போதும் கவனமாக போயிட்டு வரணுங்க. பிரயாணங்கள்லையும் கவனமாக இருக்கணும். வேலை செய்யும் பொழுதும் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு செல்வ நிலையில ஏற்றமான சூழ்நிலை இருக்குதுங்க. பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். குடும்பமே ஒரு செழிப்பான சூழ்நிலையில இருக்கும். உடல் நலமும் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமாக சந்தோஷப்படுத்துகிற விதமாக தான் இருக்கு. வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பெரியோர்களோட அன்பும் ஆசையும் இன்னைக்கு உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். பெற்றவர்களோட ஆதரவும் சிறப்பாக இருக்குங்க. கோயில் குளங்களுக்கெல்லாம் போவீங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கு அதுக்குரிய முன்னேற்பாடுகள்லாம் செஞ்சுக்கிருவீங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில உச்சம் பெற்ற நிலையில 2 சுபகிரகங்களோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. தைரியம் அதிகமா இருக்கும். எதையுமே துணிச்சலா செய்வீங்க. எதுக்குமே தயங்க மாட்டீங்க, பயப்பட மாட்டீங்க. உங்களோட பொருளாதாரமும் ரொம்ப சிறப்பா இருக்கும். சிலருக்கு லாட்டரி போன்ற அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. பெண்களுக்கு தைரியமா காரியங்களை எல்லாம் செஞ்சு புகழடையக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குங்க. மாணவர்கள் கல்வியில சில சந்தேகங்களும் தடுமாற்றங்களும் வரலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு பொறுப்பா வேலையை இழுத்து போட்டுக்கிட்டு எல்லா வேலையும் நீங்களே செய்வீங்க. கடவுள் பக்தி உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாக இருக்கும். உங்க அனுபவம், முதிர்ச்சி எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ரெங்கநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு அரசாங்க வேலைகள்லாம் உங்களுக்கு ஈஸியாக முடியக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பாஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, பேங்க் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதிகாரிகளும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்போட நடந்துக்கிருவாங்க. நல்ல காரியங்களுக்கு இன்னைக்கு உதவி செஞ்சு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நண்பர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. மஞ்சள் நீர் ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு போகிற இடத்துல எல்லாம் உங்களுக்கு மரியாதையான நல்ல வரவேற்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மங்கள பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. பெரியவர்களோட ஆசிகள் எல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் சேரும். எதையுமே யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய அறிவு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் 12வது இடமான விரயஸ்தானத்துல இருந்தாலும் குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் நல்ல லாபத்தை கொடுக்கும். அதுக்குரிய செலவுகளும் இருக்கும். தொழிலுக்கு தேவையான முதலீடு செய்யறதுக்கு அல்லது அதுக்குரிய உபகரணங்கள் வாங்குறதுக்கெல்லாம் இன்னைக்கு செலவு செய்யற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு அதை பெருசாக்காம எப்படி தீர்வு காண்கிறதுன்னு முடிவு செஞ்சு சரியான முறையில் அதை தீர்த்து சமாதானம் அடைவீங்க. மாணவர்கள் விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்கிறது அவசியம். களவு போகக்கூடும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். நண்பர்களால் நல்ல உதவிகளும் பெருமை அடையக்கூடிய விஷயங்களும் இன்னைக்கு நடக்கும். முக்கியமான வேலைகளை இன்னைக்கு முடிப்பீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சக்கர தாழ்வாரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீ மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்களை வெறுத்து பகையாளியா நினைச்சவங்க கூட இன்னைக்கு உங்ககிட்ட சமாதானம் பேசி நண்பர்களை ஆக்கிக்கிற சூழ்நிலைகள்லாம் இருக்குது. உங்களை பற்றி அவங்க புரிஞ்சுக்கிருவாங்க. உங்களோட மதிப்பு மரியாதையெல்லாம் உயரும். குடும்ப அந்தஸ்து கௌரவம்லாம் சிறப்பாக இருக்கும். வழக்கு நடக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சாதகமான நல்ல தீர்ப்பு வருவதற்கான அறிகுறிகள்லாம் இருக்குது. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம், வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 5, 9. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேலை அமையக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கு. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் நல்ல வியாபாரம் நடந்து நல்லபடியா பெரிய லாபத்தை கொடுக்கும். பெண்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் இருக்குங்க. மாணவர்கள் ஸ்காலர்ஷிப் போன்ற அரசாங்க உதவிகளை பெறக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. கைவினை பொருட்களால லாபத்தை பெறுவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க அபிராமிய வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நம்பிக்கையானவர்களோட நட்பு இன்னைக்கு கிடைக்கும். வழக்கறிஞர்கள், பேச்சாளர்கள் அவங்கெல்லாம் இன்னைக்கு சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். எப்பவுமே உங்களோட தனித்துவம் தெரிகிற மாதிரி நடந்துக்கிருவீங்க. நீங்க அடுத்தவங்களோட மிங்கிளாக மாட்டீங்க. சிலர் கற்பனை உலகத்திலேயே இருப்பாங்க. கதை கட்டுரையெல்லாம் சிறப்பாக எழுதுவீங்க. வயலட் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க நீலகண்டனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு மனதிற்கினிய சம்பவங்கள்லாம் நடக்கக்கூடிய சூழல் இருக்குதுங்க. குடும்ப ஒற்றுமையும் நல்லா இருக்கும். குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. உடல் நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 5. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசி அதிபதியோட சேர்ந்து அமாவாசை யோகத்துல 10வது இடமான கர்மஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. எந்த வேலையிலையா இருந்தாலும் அந்த வேலைக்குரிய மரியாதையும் மதிப்பையும் பெறுவீங்க. வேலையில நல்ல முன்னேற்றமும் இருக்கும். உங்களோட சிறப்பை வெளிப்படுத்துவீங்க. முன்னோர்கள் சொத்துக்களால நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. பெண்களுக்கு இன்னைக்கு பெருமைப்படும்படியான விஷயங்கள் நிறையவே நடக்கும். குடும்ப அந்தஸ்து கௌரவமெல்லாம் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. பெரியவர்களால மதிக்கப்படுவீங்க. மாணவர்கள் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. உங்க குறிக்கோளை நோக்கி பயணப்படுவீங்க. மக நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியுங்க. சிலருக்கு உடல் அசதியா இருக்கும். எதை செய்யறதுக்கும் இன்னைக்கு மனசே இருக்காது. பொறுமையா இருக்கிறது அவசியங்க. ரோஸ் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க ராகவேந்திரரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு பண புழக்கம் நிறைய இருக்கும். கணக்கு வழக்குகளெல்லாம் சரிபார்த்து அதுல இருக்கிற குறைகளை நிவர்த்தி பண்ணிக்கிருவீங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்குங்க.
வருமானமும் அதிகமாகவே இருக்கும். ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சாமி தரிசனம் பண்றது, முன்னோர் வழிபாடு செய்யறது, கோயில் குளங்களுக்கு போறது, குலதெய்வ வழிபாடு செய்யறது அதெல்லாம் சிலர் நடத்துவாங்க. பெற்றோர் உறுதுணையா இருப்பாங்க. எதுலையுமே ஒரு ஈடுபாட்டோட இருப்பீங்க. உங்களோட கௌரவமும் அந்தஸ்தும் உயர்வா இருக்கும். பணத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். இன்று பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் 1, 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்கியஸ்தானமான 9வது இடத்துல பாக்யாதிபதியான சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. காலை பொழுதுல பேச்சுல மாத்திரம் கொஞ்சம் கடுமையை குறைச்சு இனிமையா பேசுனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. முடிக்க வேண்டிய முக்கியமான வேலைகளை மத்தியானத்துக்கு மேல செஞ்சீங்கன்னா சிறப்பா முடியும். பெண்களுக்கு என்னதான் கசப்பான சம்பவங்கள் குடும்பத்துல நடந்தாலும் அந்த பிரச்சனைகளை எல்லாம் சுமூகமா தீர்த்து நல்ல பேர் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. மாணவர்களுக்கு கற்ற கல்விக்கு தகுந்த முன்னேற்றம் இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல நல்ல சூழ்நிலை இருக்குங்க. பூர்வீக சொத்துக்களால நன்மைகள்லாம் உண்டாகும். தந்தையாரோட உண்மையான அன்பு இன்னைக்கு வெளிப்படும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். வேலை இடத்துல அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. உங்க நடத்தையில நல்ல பக்குவமும் தெரியும். உங்களோட பேச்சுலையும் நல்ல திறமை வெளிப்படும், இனிமை வெளிப்படும். பெரியோரோட மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவரா ஆவீங்க. நிறைய சந்தோஷப்படக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்கிருவீங்க. காப்பி நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வாழ்க்கை துணையால யோகம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கிடைக்க வேண்டிய அனைத்தும் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் எதிர்பார்த்தபடி முடிஞ்சு உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். வீட்டுல விருந்தினரோட வருகை இருக்குங்க. அவங்கள உபசரிச்சு மகிழ்ச்சியா இருப்பீங்க. பொறுமையா இருந்து நிறைய காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்கங்க. இன்று வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதிர்ஷ்டமான நிறம் காப்பி நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த விஷயத்திலையும் ஒரு கவனத்தோட செய்யறது நல்லதுங்க. பொறுமையா இருங்க. 8வது இடத்துல 5 கிரக சேர்க்கை ஏற்பட்டு தனஸ்தானம் குடும்பஸ்தானம்னு சொல்லப்படுகிற 2வது வீட்டை பார்க்கறதுனால இந்த சந்திராஷ்டமம் உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதையும் கொடுக்காதுங்க. ஆனா சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல மிகப்பெரிய உயர்வு ஏற்படக்கூடிய சூழல்கள் இருக்கும். பெரிய மனிதர்களால நன்மைகள் ஏற்படும். பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்குங்க. ஆனா எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது மாத்திரம் அவசியம். வார்த்தைகள்ல கவனமா இருங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனத்தோட இருக்கிறது நல்லது.
சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். சிலருக்கு குடும்பத்தை விட்டு வேலை விஷயமா பிரியறதுக்கு உரிய சூழ்நிலைகள்லாம் இருக்குதுங்க. சிலருக்கு ஊர் மாற்றங்கள், இடமாற்றங்கள் அதெல்லாம் ஏற்படும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு சும்மா தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சங்கடப்பட்டு உடலை கெடுத்துக்கிருவீங்க. கவலை அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். எல்லாத்தையுமே ஒதுக்கி தள்ளிட்டு மனசை ஒரு சமாதானமாக வச்சுக்கிறீங்க. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க குரு பகவானை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு உங்கள் வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி உங்களோட மதிப்பு மரியாதையும் அதிகமாக இருக்கும். உங்களோட கருத்துக்கள் அடுத்தவங்க காது கொடுத்து கேட்குற மாதிரி சிறப்பான அறிவுரைகளாக எடுத்துக்கிற மாதிரியான அமைப்பாக தாங்க இருக்குது. பாராட்டுக்குரியதாக இருக்கும். மனசில் ஒரு சந்தோஷமான எண்ணங்கள் இருக்குங்க. போட்டிகள் எல்லாம் வெற்றி பெற்று பரிசுகளை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 6, 9.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடமான களத்திர ஸ்தானத்துல களத்திர ஸ்தானாதிபதியான சுக்கிரனோட சேர்ந்து இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு.
பொருளாதாரத்துல மிகப்பெரிய வளர்ச்சி அடைவீங்க. செல்வ நிலை உயரக்கூடிய யோகமான அமைப்பெல்லாம் இருக்கு. வாழ்க்கை துணைக்கு ஆதாயம் நிறைய கிடைக்கும். பெண்களுக்கு கணவர் உங்களோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு உங்கள் மனம் விரும்பியது போல இன்னைக்கு நடக்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. மாணவர்கள் இன்னைக்கு எல்லாராலையும் மதிக்கப்படுவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க குரு பகவானை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். ரொம்ப நாளாக இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்த விஷயம் இன்னைக்கு நல்லபடியாக முடிஞ்சிருங்க. பொறாமைக்காரர்களெல்லாம் உங்களை விலகி போயிடுவாங்க. வெள்ளை நிற ஆடை சிறப்பை கொடுக்குங்க. அனுஷ நட்சத்திரக்காரங்க பெண் தேவதைகளை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு எதையோ இழந்தது மாதிரி மனசு இருந்தால் கூட அப்புறம் உங்களுக்கு சரியான நிம்மதியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறையா நடந்து அதில் இருந்து மீண்டு வந்துடுவீங்க. நகைகள் வாங்குவீங்க. சிலர் பெரிய விலை உயர்ந்த பொருட்களெல்லாம் இன்னைக்கு வாங்குவாங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களெல்லாம் வாங்குவாங்க. பெரிய மனிதர்களோட சந்திப்பு கூட இன்னைக்கு இருக்குங்க. மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை துவங்கினீங்கன்னா சிறப்பாக முடியும். பெற்றோர்களிடமும் குடும்பத்தாரிடமும் ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை இருக்கும். சமாதானமாக இருப்பீங்க. சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதியாக இருப்பீங்க. பண வரவில் ஏற்பட்ட தடைகளெல்லாம் நீங்கி நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான பண வரவு இன்னைக்கு இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 5.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானத்துல இருந்து இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு.
எதையுமே வெளிப்படையா பேசிடுவீங்க, மனசுல எதுவுமே வச்சுக்க மாட்டீங்க. அதனால முகத்துக்கு நேரா பேசுறீங்க அப்படிங்கிற ஒரு கெட்ட பேரை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். பெண்களுக்கு சேமிப்புகள் எல்லாம் செலவு செய்யற சூழ்நிலைகள் இருக்கும். வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்காக செலவு செய்வீங்க. சிலர் தவணை கட்டுவதற்காக செலவுகள் செய்யக்கூடும். மாணவர்களுக்கு இன்னைக்கு கல்வி சம்பந்தப்பட்ட செலவுகள் அதிகமாகவே இருக்கும். அதுக்குரிய பண வரவும் இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க காளி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. பிரயாணங்களில் ஈடுபடாமல் இன்னைக்கு தொலைபேசி வழியாகவே காரியங்களை முடிச்சுக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத விஷயங்கள்னால மனசு புண்படுற மாதிரி இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூராட நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். உங்களோட திறமையை அடுத்தவர் பாராட்டி ஊக்கப்படுத்துவாங்க. பண புழக்கம் அதிகமாகவே இருக்கும். பக்குவமாக பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. சேமிப்பு உயரும். எந்த பொருளையும் சொன்ன விலைக்கே வாங்க மாட்டீங்க, பேரம் பேசி வாங்குவீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு காரியத்திலேயே கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. பிள்ளைகளோட்டையும் பெரியவங்க கிட்டையும் ரொம்ப அன்பா நடந்துக்குவீங்க. எதுக்குமே ஒரு தயங்காம செலவு செய்வீங்க. குடும்பத்தாரு கூட ரொம்ப பொறுப்பாகவும் பிரியமாகவும் நடந்துக்கிருவீங்க. நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 6.
மகர ராசி. மகர ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல 5 கிரக சேர்க்கை ஏற்படுவது சிறப்பு.
இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரே பேச்சில் முடிச்சுக்கிருவீங்க. நெத்தியில் அடித்த மாதிரி இப்படிதான் நடக்கணும்னு சொல்லி அந்த காரியத்தை சாதிச்சுக்கிருவீங்க. பெண்களுக்கு கணவரிடத்துல இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இன்னைக்கு நீங்கிரும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில் ஏற்பட்ட தடைகள்லாம் இன்னைக்கு நீங்கிரும். உத்திராட நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். உங்களால் முடிஞ்ச உதவிகளை அடுத்தவங்களுக்கு தாராளமாக செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. சிலர் ஜீவ சமாதிகள், சித்தரோட வழிபாடு அதெல்லாம் செய்யறதுக்குரிய அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. குடும்பத்தாரோட அன்பும் பாசமும் அதிகமாக இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று கூடி சந்தோஷமா இருக்கிறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. திருவோண நட்சத்திரக்காரங்க உங்களோட நகைச்சுவையான பேச்சால அனைவரையும் கட்டி போடக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கு. இன்னைக்கு ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். சில விஷயங்கள் இன்ப அதிர்ச்சியை கொடுக்கும். பரிசுகளையும் பாராட்டையும் பெறுவீங்க. போட்டிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. பூஜை புனஸ்காரம் போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு கலந்துக்கிருவீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு மன நிறைவை கொடுக்குங்க. அவங்களுக்காக செலவு செஞ்சு மகிழ்ச்சியா இருப்பீங்க.
எல்லாரும் மெச்சும்படி நடந்துக்கிருவீங்க. வருத்தங்கள் எல்லாம் மறைஞ்சு கவலைகள் எல்லாம் மறைஞ்சு நிம்மதியா சந்தோஷமா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2 9.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான 4வது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு.
வீடு, வாகனம் இதுல எல்லாம் பெரிய யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சின்ன ஒண்டி குடித்தனத்துல இருந்தவங்க கூட பெரிய வீட்டுக்கு, வசதியான வீட்டுக்கு போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. பெண்களுக்கு சில மனசுக்கு பிடிச்ச இனிமையான சம்பவங்கள்லாம் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. மாணவர்கள் கல்வியில அதிகமா உழைச்சு முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சதய நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். வேண்டாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. வீட்டுல பேச்சை வளர்த்தீங்கன்னா தேவையில்லாத மன வருத்தம் அடையக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கும். உடலும் மனமும் கொஞ்சம் அலுப்பாதான் இருக்கும். எதுக்குமே வேலை செய்யக்கூட இன்னைக்கு மனசே ஒத்துழைக்காது. பண வரவு தாராளமா இருக்குங்க. சாம்பல் நிற உடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பாகம்பிரியால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சாதகமான பலன்கள் நிறைய நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பண பற்றாக்குறை என்பதே இருக்காது. வேலை இடத்துல சிறப்பான உங்களோட பணிகளால மேல் அதிகாரிகளால பாராட்டப்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கு. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3 9.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானத்துல ராசி அதிபதியான குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு.
உங்களோட தைரியம் மிக சிறப்பாக இருக்கும். எதையுமே துணிஞ்சு செஞ்சு தடாலடியாக செஞ்சு வெற்றி மேலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பெல்லாம் இன்னைக்கு இருக்குது. வீட்லேயும் நல்ல சூழல் இருக்கும். குடும்பத்தாரோடையும் நல்ல மகிழ்ச்சியாக நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழல்கள்லாம் இன்னைக்கு இருக்குது. பெண்களுக்கு தங்கம் வெள்ளி போன்ற பொருட்களெல்லாம் வாங்குவீங்க. பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில் இருக்கிறவங்க உயர்வை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பாகம்பிரியால வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகமாகவே இருக்கும். உங்களோட சண்டை போட்டவங்கெல்லாம் சமாதானமாகி உங்களை புரிஞ்சுக்கிட்டு வந்து உங்ககிட்ட இணக்கமாக இருப்பாங்க. போட்டி போட்டவர்களெல்லாம் தோற்று போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். மாறுபட்ட கருத்துக்கள் உங்களுக்கு மனசுக்கு ஒரு ஆயாசத்தை கொடுத்தாலும் தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள்லாம் இன்னைக்கு மாறிடுங்க.
பச்சை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க இன்னைக்கு சித்தர்களை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். காரிய அனுகூலங்கள் ஏற்படும். ஆரோக்கியம் நல்லா சீராகவே இருக்கும். மெரூன் நிறம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.